உங்களுடைய ரிஷப ராசிக்கு முழு யோகக்காரராக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இப்போ லாப சனி அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால மிகப்பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. கடந்த காலங்களில் ஏதாவது தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலை வந்து நடத்த முடியாமல் கவலைப்பட்டு நடுத்தெருவில் வந்து கவலைப்படக்கூடிய உங்களுக்கு அதே தொழிலில் வந்து ஏராளமான லாபங்களை கொடுக்கக்கூடியது, எல்லா விஷயத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடியது, அடுத்த குடும்பத்துக்கு வந்து பஞ்சாயத்து பேசக்கூடியது, தொழில் ரீதியான வகையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் மிகப்பெரிய பெருமை கிடைக்கக்கூடியது. சொந்த வீட்டில் கூட உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடியது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகளை கொடுக்கக்கூடியது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குடும்பத்தை விட வந்து தன்னுடைய சொந்த பந்தங்களில், சமூகத்தில், அக்கம் பக்கத்தில் அல்லது சமுதாயத்தில் வந்து அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகளை கொடுக்கக்கூடியது. பட்டம், பதவி, கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாகவே கொடுக்கும். உள்ளூரில் தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறது லாப சனியாக இருக்கிறதுனால தொழில் அல்லது வியாபாரம் உள்ளூரில் பண்ணீங்கன்னு வைங்களே, உள்ளூரில் வியாபாரம் பண்ணக்கூடிய உங்களை உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அதாவது ஆலோசனை கிடைக்குது அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அந்த வாய்ப்புகள் மூலமாக அபரிதமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாளும் பொழுதும் நல்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அமைய போகுது. ரிஷபராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சமுதாயத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய, உத்தியோகத்துக்கு போய்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி உயர்வு அல்லது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பக்குவமாக கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எந்தெந்த விஷயத்தை ஏங்கி எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் தானாக உங்களை தேடி வந்து நாடி வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை இந்த சனி பெயர்ச்சி, அதாவது ரிஷப ராசிக்கு லாப சனியாக வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மிக மிக மகிழ்ச்சியோடும் வளர்ச்சியோடும் நல்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே நம்பலாம்.